அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? அந்த வரப்பிரசாதத்தின் மூலமாக நாம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இறைவனை தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு தருகிற பெரிய ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம் தான் எப்பொழுதும் நமக்கு நிலைத்திருக்கும். அதை நம்பினோம் என்றால் நாம் நிறைவாக இருப்போம் இல்லையா? அதை இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 1, இறை வார்த்தை 15-17 முடிய. ஞானம் மனிதர் நடுவில் முடிவில்லாத அடித்தளத்தை அமைத்துள்ளது. அவர்களுடைய வழி மரபிடையே நீங்காது நிலைத்திருக்கும். ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் நிறைவு. அது தன் கனிகளால் மனிதருக்கு களிப்பூட்டுகிறது. அது அவர்களின் இல்லம் முழுவதையும் விரும்பத்தக்க நலன்களால் நிரப்பிடும். தன் விளைச்சலால் அவர்களின் களஞ்சியங்களை நிறைத்திடும். Praise the Lord. அதாவது ஞானம் தரும்போது இறைவன்ட நமக்கு ஒரு அச்சம் வருது இல்லையா? ஞானம் நுண்ணறிவு தரும்போது அப்படி இந்த இறைவனிடம் தருகின்ற அச்சம், வருகின்ற அச்சம் நமக்கு ஒரு நிறைவான வாழ்வை தருகிறது. ஞானம் மனிதர் நடுவில் முடிவில்லாத அடித்தளத்தை அமைத்துள்ளது. ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார் இருந்தால் நாம் உறுதியாக இருப்போம். ஏனென்றால் அவர் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறோம், விசுவாசம் வைத்திருக்கிறோம். அந்த விசுவாசத்தால் நாம் நிறைவாக இருக்கிறோம். நம் முன்னோர்கள் இருந்தது போல் நாமளும் நிறைவாக இருப்போம். அவரிடம் கொள்ளும் அச்சம்தான் ஞானத்தின் நிறைவு. இரையச்சம் உள்ளவர்கள் கண்டிப்பாக எதை செய்தாலும் பார்த்து பார்த்து செய்வார்கள். அது தன் கனிகளால் மனிதருக்கு களிப்பூட்டுகிறது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் நன்மை கிடைக்கிறது இல்லையா? அதுதான் நமக்கு களிப்பூட்டுகிறது. அப்போ அது அவர்கள் இல்லம் முழுவதையும் விரும்பத்தக்க நலன்களால் நிரப்பிடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அனைத்து நம்ம வீட்டில் செய்வார். நாம் யாருக்கெல்லாம் செய்ய நினைக்கிறோமோ அதெல்லாம் செய்யும்படி நம்மளை நிறைவாக அந்த ஞானம் நம்மளை நிறைவேற்றுகிறது. ஏனென்றால் நாம் இறை அச்சத்தோடு இருக்கிறோமோ, அந்த இறையச்சத்தோடு இருக்கும்போது நாம் எண்ணுவது அனைத்தையுமே நிறைய செய்யும்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அது தன் விளைச்சலால் அவர்களின் களஞ்சியங்களை நிறைத்திடும். உண்ற உணவா? இல்லை. நாம் எங்கே செல்கிறோம்? நாம் விண்ணுலகத்தில் இருக்கிறோமா, மண்ணுலகத்தில் இருக்கிறோமா? இப்போ இல்லை. சில பேருக்கு மண்ணுலகம் விண்ணுலகம் மாதிரி இருக்கும், சில பேருக்கு விண்ணுலகம் மண்ணுலகம் மாதிரி இருக்கும். ரெண்டு வகையான இது. ஏனென்றால் எவ்வளவு துன்பம் வந்தாலும் நன்றி ஆண்டவரே, இறப்பு என்று ஒன்று வரும்போது அதில் தருகின்ற மகிமை ஒன்று போதுமே என்று நினைப்பார்கள். ஆனால் சில பேருக்கு எவ்வளவுதான் இன்பம் வந்தாலும் ஒரு நிறைவில்லாமல் ஓடிட்டே இருப்பாங்க.
பேசுகிறதுக்கே நேரம் கிடைக்காது, மனைவிட்ட பேச நேரம் கிடைக்காது, பிள்ளைகள்கிட்ட பேச நேரம் கிடைக்காது. அப்படி ஒரு வாதைகள் இருக்கும், வழிகள் இருக்கும். யாருக்கு தேடுறாங்க? 10 ஆண்டு இருந்து சாப்பிட்ற மாதிரி, 10 தலைமுறைக்கு இருந்து சாப்பிட்ற மாதிரி சேர்ப்பாங்க. அப்போ பிள்ளைங்களை சோம்பேறியாக வைக்கிறாங்களா இல்லையா? அதுதான் நாம் இறைவனிடம் ஒன்றித்து அச்சத்தோடு நாம் இருக்கும்போது எல்லாமே நமக்கு ஒரு நிறைவை தருகிறது. அந்த நிறைவை கேட்டு தான் நாம் அவரிடம் மன்றாட வேண்டும். அப்போ அந்த நிறைவை கேட்டு நாம் மன்றாடும் போது கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு கனிகளால் நிரப்புவார். நலன்களால், கனிகளால், வரங்களால் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அனைத்தும் செய்யும்படி அவரே தூண்டுவார். அவர் தூண்டினால்தான் நம்மளால் செய்ய முடியும். நாம் நினைத்தாலாம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் மனிதர் நினைப்பது எல்லாமே வீண் என்று சொல்லுகிறார். இறைவார்த்தையிலே தான் வரும் எல்லாமே இல்லையா? அப்போ நாம் என்ன செய்யணும்? எதை செய்தாலும் நாம் இறைவனிடம் கேட்டு கேட்டு செய்யும்போது எல்லாமே நமக்கு நிறைவாக வரும். அந்த வரத்தை கேட்டு ஒரு விசை மன்றாடுவோமா? எல்லாம் உள்ள இறைவா, எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஆமாண்டவரே, இதுகால் வரைக்கும் நீர் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்கும் நன்றி ஆண்டவரே. இனிமேலும் நீர் எங்களுக்கு நிறைவாக செய்ய போகிற காரியங்களுக்கு நன்றி. நாங்கள் எப்பொழுதும் இறையச்சத்தோடு மட்டும் இருக்கும்படி எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. நீர் இன்றி நாங்கள் இல்லை என்ற அந்த எண்ணம் மட்டும் எங்களுக்கு முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும். அந்த எண்ணத்தை தரப்போகிற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.